அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மறுபடியும் இந்த நாளில் இந்த டிவியின் மூலமாக உங்களை சந்திக்க கிருபை செய்த ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். தேவனுக்கு மகிமை. இப்பொழுதும் தேவன் இந்த வார்த்தையை தியானிக்கிறோம்னால் ஒரு ஜெபம் பண்ணுவோம். அன்பரே, உம்மை துதிக்கிறோம் ஐயா. சர்வலத்துக்கும் தேவனாக இருக்கிற சர்வலமுள்ள தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் உம்மை போற்றுகிறோம் ஐயா. கர்த்தாவே, மறுபடியும் நாங்கள் இந்த நேரத்தில் உம்முடைய வேதத்தை தியானிக்க தந்த நல்ல ஒரு வேளைக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, துதிக்கிறோம் ஐயா. தேவனுடைய வார்த்தையாக அது வெளிப்படட்டும். கேட்கின்ற செவிகளில் மட்டுமில்லை, இருதயத்திலும் பதிந்து ஆழமாய் பதிந்து அது கர்த்தா பலன் கொடுக்கட்டும். கேட்கிறவர்களுக்கு நன்மை உண்டாகி செய்யும். ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய வார்த்தை தேவன் இயேசுவின் வல்லமை உள்ளது, அது ஜீவன் உள்ளது என்று நாங்கள் காணுகிறோம். கர்த்தாவை அனுப்புகிற காரியமாக கர்த்தர் வாய்க்க பண்ண வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். உடைய அன்பின் நாமத்தை மகிமைப்படுத்தும் சுவாமி, ஆசீர்வதியும் கிருபையாயிரும் ஏற்றும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் அந்த ஆண்டவராகிய தேவனுடைய மகத்துவமான கிரியைகளை அவர் பற்பல வகையிலும் செய்திருக்கிறார், செய்து கொண்டு இருக்கிறார் என்று வரைக்கும். அவர் தேவன் என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்வதற்கான ஏராளமான நன்மைகளை அவர் செய்திருக்கிறார். அதில் ஒன்று, அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி அந்த வார்த்தையின் மூலமாக தம்முடைய மகத்துவத்தை உலகத்துக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். இங்கே ஒரு சம்பவத்தை நாம் இன்று பார்க்கின்றோம். அதாவது நல்ல தொழில் தெரிந்து மீன் பிடிக்க அனுபவமுடைய, அதாவது தேவனுடைய பிள்ளைகள், அவர்கள் தங்கள் தொழில் செய்வதற்கு அவர்கள் சென்றார்கள். அவர்களுக்கு கடற்கூரெல்லாம் நன்றாக தெரியும். நீரோட்டம் இருந்தால், தண்ணி தெளிந்திருந்தால், அலை அதிகமாக இருந்தால், அதாவது மீன் எங்கே நிற்கும் எங்கே இருக்காது என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட அனுபவமுடையவர்கள் ரா முழுவதும் பிரயாசப்பட்டார்கள். இரவு முழுவதும் பிரயாசப்பட்ட போதிலும் ஒன்றும் அகப்படவில்லை. அப்படி இருக்கும்போது அவர்கள் சலிப்போடு களைப்போடு கரைக்கு வந்து வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள். இருக்கின்ற நேரத்தில் ஆண்டவர் அங்கே அந்த கடலோரத்தில் அவர் தோன்றினார். அவருடைய வார்த்தை கேட்க ஏராளமான மக்கள் அங்கே குவிந்தார்கள். அப்படி இருக்கும்போது அங்கே ரெண்டு படகுகளை கண்டார். அதை ஒன்றை கொஞ்சம் உள்ளே தள்ள சொல்லி அதில் ஏறினார். அது சீமோனுடையதாக இருந்தது என்று பார்க்கின்றோம். படகுக்குள்ளே அவர் ஏறின போது அவர் சொன்ன வார்த்தையாவது, ஆழத்தில் கொஞ்சம் தள்ளி கொண்டு போய் மீன்களை பிடியுங்கள் என்றார். அவருடைய வார்த்தையை அவர்கள் அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள். அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரிடத்தில் இப்படிப்பட்ட மார்த்தரம் அவர் சொன்னார்கள் என்று லூக்கா 5ஆம் அதிகாரம் 4 முதல் 6 வரைக்குள்ள வசனங்களை நாம் இங்கே பார்க்கலாம்.
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அதற்கு சீமோன், ஐயரே, ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்று தேவனை அறியக்கூடிய அறிவு நமக்கு அதிகம் தேவை. தேவனை அறிந்தவர்கள் தான் இந்த வார்த்தையை சொல்ல முடியும். தேவனுக்கு மகிமை. ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒன்றாகப்படவில்லையே, மறுபடியும் போட சொல்லுகிறீரே என்று அவர்கள் சொல்லவில்லை. அவருடைய வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொண்டு, ஆண்டவரே, ராம் முழுவதும் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் கிடைக்கவில்லை, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வலைகளை போடுகின்றோம் என்று சொல்லி அவர்கள் வலைகளை போட்டு இழுக்க ஆரம்பித்தார்கள். இழுக்க முடியாது, வலை கிழிந்து போகத்தக்கதாக அதிகமான மீன்களை பிடித்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. இதில் காணப்படுகிற வார்த்தை என்ன என்றால், அதாவது அவர் சொன்ன வார்த்தையை அப்படியே விசுவாசித்து, அவர்கள் ஏற்கனவே முன்பு போய் மீன்பிடிக்க பிரயாசப்பட்ட இடம்தான் அந்த இடங்கள், அந்த கடல் தான், அதுக்குத்தான் கர்த்தர் அனுப்புகிறார். ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர் சொன்ன பிரகாரம் அப்படியே செய்தார்கள். செய்து வலை கிழிந்து போகத்தக்கதாக திரளான மீன்களை பிடித்துக் கொண்டார்கள் என்று நாம் காணுகிறோம். இந்த வசனங்கள் எல்லாம் எதற்காக எழுதப்பட்டிருக்கிறது என்றால், இன்றும் அந்த புதுமையை கர்த்தர் தம்முடையவர்களுக்கு செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். ஆனால் மனிதர்கள் என்ன செய்யணும்? அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், வார்த்தையின்படியே செய்ய வேண்டும், செய்ய வேண்டும். சோதித்து பாருங்கள் என்றெல்லாம் சொல்லியிருக்கின்றார். அப்பொழுது இடங்கொள்ளாமற் போகட்டும், வலை கிழிந்து போகத்தக்கதாக திரளாய் உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாகும் என்று சொன்ன வார்த்தையை மனிதர்கள் தேவ வார்த்தையின்படி செய்யாதபடினால், கை கொள்ளாததுனால அவர்களுக்கு ஆசீர்வாதம் கிட்டுகிறது இல்லை என்று நாம் காணுகின்றோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால இங்கே சங்கீதக்காரன் ஆண்டவருடைய வார்த்தை குறித்து அவர் எப்படி அறிந்திருக்கிறார் பாருங்க. அதாவது இந்த அறிவுதான் இன்றைக்கு மனிதர்களுக்கு தேவை. அவருடைய வார்த்தையினாலே நாம் மேலே பார்க்கிற வானம் மட்டுமல்ல, வானங்களும் என்று எழுதியிருக்கிறது. அந்த வானங்கள் எல்லாம் அவருடைய வார்த்தையினாலே சிருஷ்டிக்கப்பட்டது. அவர்தான் தேவன். அதாவது எந்த மனிதனுடைய வார்த்தையினாலும் இது நடக்கிறது இல்லை. அவன் ஒருவேளை பெரிய ஒரு பராக்கிரமனாக இருக்கலாம், அற்புதங்களை செய்கிறவனாக இருக்கலாம், இவைகளை அவன் செய்ய முடியாது. ஆனபடினால் வானத்தையும் பூமி உண்டாக்காத தேவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் ஒளிந்து போகிற காலம் வரும் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. இப்ப சங்கீதக்காரர் என்ன சொல்கிறார் பாருங்க. சங்கீதம் 33ஆம் சங்கீதம் 6 முதல் 9 வரைக்கும் உள்ள வசனங்களை நான் படிக்கும்போது அவர் தேவனுடைய மகத்துவங்களை குறித்து இங்கு சொல்கிறார். பாருங்க, வாசிக்கலாம்.
கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வசேனையும் உண்டாக்கப்பட்டது.
வானங்களும் தேவனுக்கு மகிமை. வானங்கள் மாத்திரமல்ல, அங்கே சகலவிதமான சிருஷ்டிகள், சகலவிதமான படைப்புகள் அதற்குள்ளே இருக்கிறது. அதெல்லாம் எப்படி உருவாயிற்று? அவருடைய வார்த்தையினால, அவருடைய வாயின் நாசின் சுவாசத்தினால இவைகளெல்லாம் உருவாயின என்று சொல்கிறார்.
அவர் சமுத்திர ஜலங்களை குவியலாக சேர்த்து ஆழமான ஜலங்களை பொக்கிஷ வைப்பாக வைக்கிறார்.
வாசிப்போம்.
பூமியெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுவதாக, உலகத்தில் உள்ள குடிகளெல்லாம் அவருக்கு அஞ்சி இருப்பதாக. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும்.
அவர் சொல்ல ஆகும். என்ன சொல்லுகிறாரோ, அவர் கட்டளை இடுகிறாரோ அப்படி ஆகும் என்று சங்கீதக்காரனுக்கு எழுதுகின்றார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடியினால அதாவது வானங்களையும் அவைகளில் உள்ள சகல சிருஷ்டிகளையும் மட்டுமல்ல, சமுத்திர ஜலத்தை குவியலாக குவித்து வைக்கிறார். எவ்வளவு பெரிய தேவன் பாருங்க. குவியலாக மாத்திரமல்ல, நான் சமுத்திரத்தை முதல் தடவை பார்க்கும்போது நான் பிரமை கொண்டு நின்றேன். என்றால் அதாவது தண்ணீர் அங்கிருந்து கரை புரண்டு அலைமோதி வருகின்றது, குறிக்கப்பட்ட இடத்தில் வந்தோடனே திரும்பி ஓடுகிறது. அப்ப இது எப்படி ஆண்டவர் அந்த சமுத்திரத்துக்கு கரையை அவருடைய வார்த்தையினாலே வகுத்திருக்கின்றார். அங்கே காங்கிரீட்டோ மற்றும் எந்த விதமான ஸ்திரமான கரைகளும் போட்டு வைக்கவில்லை. ஆனால் வார்த்தை இது வரைக்கும் இதுக்கு இங்கே வராது, போய்விடு என்று கட்டளை போட்டிருக்கிறார். இரவும் பகலும் அது அங்கேதான் சுழர்கின்றது, அங்கேதான் சுழர்கின்றது. வருகிறதை பார்த்தால் இங்கே வந்து விடுமோ என்று எண்ணக்கூடிய அளவுக்கு அவ்வளவு வீரம் கொண்டு வீராப்பாக அது வெளியே வருகிறது, அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறது. பழையபடி யார் போய் சொல்கிறது? யார் அங்கே அனுப்புகிறார்? அது கடவுளுடைய வார்த்தை. தேவனுக்கு மகிமை. சமுத்திரத்தின் ஜலத்தை குவியலாக குவிக்கிறார். வைத்திருக்கிற சமுத்திரத்தின் ஆழங்களை அவருடைய வார்த்தைக்கு அவ்வளவு பெரிய வல்லமை உண்டு என்று இங்கே சங்கீதக்காரன் அறிந்திருக்கிறார். தேவனுடைய மனிதர்கள் அதாவது அவருடைய செயல்களை, மகத்துவங்களை அதாவது பற்பல கோணத்திலும் அறிந்திருக்கிறார்கள். அதில் ஒன்று அவருடைய வார்த்தை. அவருடைய வார்த்தையினால் தான் இன்று நாம் காணுகின்ற சகல படைப்புகளும் அவருடைய சொல்லால் தான் உருவானது. வேறு யாரும் சொல்ல முடியுமா? சொன்னார்களா? செய்தார்களா? இல்லவே இல்லை. அப்படினால எல்லாவற்றையும் உண்டாக்கிய தேவன் அதாவது இன்றும் ஜீவிக்கிறார். இன்றும் மனுமக்களுக்கு அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்தால் ஆண்டவர் அவர்களுக்கு இடங்கொள்ளாமல் போக மட்டும் வலை கிழிந்து போகத்தக்கதாக அவ்வளவு திரளான மீன்களை அவர் கொடுக்கிறார். மனித பிரயாசத்தில் ஒன்றும் செய்ய இயலாமல் தோல்வி அடைந்த நேரத்தில் கர்த்தர் சொல்கிற வார்த்தையை அப்படியே செய்தார்கள். அப்படின்னா நம்முடைய கையில் இருக்கிற வேதாகமத்தில் எத்தனை லட்சம் வார்த்தைகள் இருக்கிறது பாருங்க. வேலைதான் நம்மை ஆசீர்வதிக்க, நம்மை இந்த பூலோக வாழ்க்கையை முடித்துவிட்டு சொர்க்கத்துக்கு பரலோகத்துக்கு கொண்டு போவதற்கு இதில் வார்த்தைகள் அடங்கி இருக்கிறது. நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? அவர் சொல்லுகிற வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவைகளை அப்படியே செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது அந்த நன்மை உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்காக ஆண்டவருக்கு நன்றி. தேவனுடைய பக்தர்கள் இவைகளை தங்களுடைய ஞானத்தினால அறிந்திருந்தபடினால இன்று நமக்கு அது ரொம்ப உபயோகமாக எழுதி தரப்பட்டிருக்கிறது. இந்த கர்த்தருடைய வார்த்தையை தேவனுடைய ஜனங்கள் இருதயத்தில் வைத்து வைத்தேன் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல அவருடைய வார்த்தையை இருதயத்தில் வைத்து வைக்க வேண்டும், அவைகளை கை கொள்ள வேண்டும். கை கொள்ளும் போது அந்த வார்த்தை நமக்குள்ளே செயல்பட ஆரம்பிக்கும் என்று நாம் பார்க்கிறோம். இங்கே ஒரு மனிதனை நாம் பார்க்கிறோம், ஒரு பெரிய மனிதன், நூற்றுக்கு அதிபதி. அவன் பெரிய அதிகாரத்தில் உள்ள மனிதன். அவர் அதில் சொல்லுகிறார் தன்னுடைய அதிகாரத்தை பற்றி. ஆனால் தேவனுக்கு இவருடைய அதிகாரம் நிகரல்ல, அவர் தேவன். அப்படினால அவருடைய வார்த்தை குறித்து இந்த ஆள் கேள்விப்பட்டு கொண்டே இருந்திருக்கிறார். இவன் அந்த இடங்களுக்கு போயிருப்பதாக அதிகம் தெரியவில்லை, கேள்வி என்னால் பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறான் அல்லவா. அப்படினால் அவர் சொல்லிட்டார், அப்பாலே சாத்தான் என்று ஓடி போய் விடுகின்றார். நோயை வார்த்தையினாலே அகற்றுகின்றார். அதாவது எல்லாமே அவர் வார்த்தை சொன்ன உடனே அப்படி ஆகிறது என்று அவன் கேள்விப்பட்டு கொண்டே இருந்தான். ஒரு நாள் அவனுடைய வாழ்க்கையில் அவர் தேவைப்பட்டது. அவனுடைய வேலைக்காரன் அதாவது திமிர்வாதத்தினாலே மரணப்படுக்கையில் இருக்கிறான். இப்பொழுது அவனுக்கு ஒரு ஞாபகம் வந்தது, அந்த இயேசுவினிடத்தில், அந்த கடவுளிடத்தில் நான் போவேன், போய் சொல்லி என்னுடைய வேலைக்காரனுக்கு விடுதலை வாங்குவேன் என்று அங்கே சென்றான். சென்று அவரிடத்தில் அவன் இப்படி கேட்கிறான். மத்தேயு 8 வசனம் 5 முதல் 7 வரைக்கும்.
இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதக்காரமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவனை வேண்டிக் கொண்டான்.
ஆ ஆ ஆ ம் ம்
அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார்.
ஆ
நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீ என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான்.
ஆ ம்
நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாயிருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு.
ஆ ஆ
நான் ஒருவனை போவென்றால் போகிறான், மற்றொருவனை வா என்றால் வருகிறான், என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்றான்.
ம் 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 ம்
இயேசு அதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ஆ ஆ என்று ஆச்சரியப்பட்டார். இவன் ஒரு பெரிய அதிகாரி. அவன் என்ன சொல்லுகிறான்? எனக்கு இவ்வளவு அதிகாரங்களும் உண்டு, அதாவது அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாக இருந்த போதிலும் எனக்கு கீழ்ப்படுகிற அநேகம் இருக்கிறது. ஒருவனை போன்றால் போகிறான், ஒருவனை வாழ்ந்தால் வருகிறான், இதை செய்ய இப்படி எல்லாம் நான் அதிகாரமுடையவன். ஆனாலும் என்னுடைய வீட்டுக்குள் நீர் வருவதற்கு நான் அபாத்திரன், நான் பாத்திரன் அல்ல என்று அவன் சொன்னான். தேவனுக்கு மகிமை. நூற்றுக்கு என்றால் பெரிய பங்களா வைத்திருப்பான்.
அவர் யார் என்று அவன் அறிந்து கொண்டான். அவன் என்ன சொன்னான்? 8வது வாக்கியத்தை நான் மறுபடியும் வாசிப்போம். 8வது வாக்கியத்தை வாசிக்கும் போது,
நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள்ள பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான்.
தேவனுக்கு மகிமை. அவர் அறிகிறான் பாருங்க, ஆண்டவர் வருகிறேன் என்று சொல்லிவிட்டார். அவனுடைய விசுவாசம், அவனுடைய தன்மை எல்லாம் அறிந்து விட்டார் ஆண்டவர். அறிந்தபடினாலே நானே வருகிறேன், வந்தவனை விடுதலை ஆக்கி விடுகிறேன் என்று அவர் சொன்னார். அதுக்குத்தான் அவர் சொல்கிறார், அதாவது நீரின் வீட்டுக்கு வருவதற்கு நான் தகுதி உள்ளவன் அல்ல, நான் பாத்திரவான் அல்ல என்று இயேசுவின் கடவுளுடைய தகுதியை அவன் தெரிந்திருந்தான். ஆனபடியினால் அவர் இங்கிருந்தே சொல்லிவிட்டால் என்னுடைய வேலைக்காரன் பிழைத்திருவான் என்ற அந்த தேவனுடைய வார்த்தையை பற்றியும் அவர் அறிந்திருந்தார். ஆனபடினால் சொல்லுகிறார், நீர் வர வேண்டாம் ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லிவிடாது, எத்தனாயிரம் மைலுக்கு அங்கே உள்ள காரியமாக இருந்தாலும் சரி அது நடக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆனபடினால் ஒரு வார்த்தை சொல்லும் என்று கர்த்தருடைய வேதத்திலே எழுதியிருக்கிறது. அல்லேலூயா, தேவனுக்கு மகிமை. இப்பொழுது 13வது வாக்கியத்தை நான் வாசிக்கும் போது இந்த 13வது வாக்கியத்தில் என்ன எழுதியிருக்கு பாருங்க. அந்த நேரத்தில் ஆண்டவர் சொல்லிவிட்டார், உன்னுடைய வேலைக்காரன் உன்னுடைய வார்த்தையின்படி ஆக கிடவுது, உன்னுடைய விசுவாசம் அப்படியே ஆகும் என்று சொன்னார் அந்நேரத்தில். வாசம்
பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுது என்றார். அந்த நாளிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான்.
விசுவாசம், கர்த்தருடைய வார்த்தையில விசுவாசம். இதெல்லாம் செய்துட்டா இதெல்லாம் செய்துட்டா ஆயிடுமா? நாம் முழுவதும் பிரயாசப்பட்டோம் என்று ஆகலை, இப்போ சொல்லுகிற போய் செய்துட்டா ஆயிருமா என்று அவர்கள் எண்ணவில்லை. சொல்லுகிறது கடவுள், சொல்லுகிற அந்த வார்த்தை வல்லமை உள்ளது என்று அதை அவர்கள் விசுவாசித்தார்கள். இந்த நூற்றுக்கு அதிபதியை பற்றி ஆண்டவர் சொல்லும்போது, அதாவது உன்னுடைய விசுவாசம், உன்னுடைய விசுவாசத்தின்படி ஆக கடவுள். அந்நேரமே அந்த வல்லமை அந்த படுக்கையில் இருந்த வேலைக்காரனை எழுப்பி விட்டு விட்டது, அவனை குணமாக்கி விட்டது என்று நாம் காணுகிறோம். இயேசுவின் வல்லமை, வார்த்தைக்கு அவ்வளவு பெரிய வல்லமை உண்டு. அருமையானவர்களே, வேதத்தை கையில் வைத்திருக்கிற அருமையானவர்களே, அது இயேசுவினுடைய பிள்ளை என்று எண்ணுகின்றவர்களே, நாம் அறிய வேண்டிய முக்கியமான காரியம் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் விசுவாசிக்க வேண்டும். அந்த வார்த்தையின்படி, எழுதியிருக்கிற வார்த்தையின்படி, நமக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையின்படி, போதகரின் மூலமாக கேள்விப்படுகிற கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் செய்யும் போது அவைகள் அப்படியே ஆகும், அற்புதம் நடக்கும் என்பதை அது நாம் சந்தேகப்படாமல் எதிர்பார்க்கலாம். இன்று அநேகருக்கு அது இல்லையே, கர்த்தருடைய எல்லா வார்த்தையும் விசுவாசிக்கிறது இல்லையே. நமக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடாத வார்த்தைகளை சொல்லும் போது நம்மளால் ஜீரணிக்க முடியவில்லையே, அதை கை கொள்ள முடியவில்லையே. அதை நமக்கு விருப்பமில்லாத ஒன்று கர்த்தருடைய வார்த்தையாக நம்மிடத்தில் வரும்போது அதை தள்ளி போடுகின்றோமே, அதனால் தேவனுடைய நன்மைக்கு தூரமாகி விடுகின்றோம்.
தேவனுக்கு மகிமை. இங்கே ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கலாம். இது அடிக்கடி நாம் அதாவது கேட்கிறதும் அடிக்கடி நாம் படிக்கிற ஒரு சம்பவம் தான். இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இங்கே இயேசுவின் தாயார், அதாவது இயேசுவை பற்றி நன்கு அறிந்தவர்கள், அவர் எப்படி உற்பத்தியானார், அவர் எப்படி பிறந்தார், அவரை பற்றிய வாக்கு தத்தம் என்ன என்பதை அந்த அம்மா அறிந்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, 12வது வயதிலிருந்து 30 வயது வரைக்கும் அந்த வீட்டிலேயே அவர்கள் வளர்ந்தார். இயேசு கிறிஸ்து அங்கே இருந்தார். ஆனபடியினால அவருடைய செய்கைகளெல்லாம் அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். ஆனபடினால் அவர்கள் ஒரு கல்யாண வீட்டிற்கு இயேசு சீடர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள், இயேசு தாயாரும் அங்கே போயிருந்தார்கள் என்று நாம் காணுகின்றோம். அங்கே குறைபாடு, தட்டுப்பாடு, ரசம் இல்லை. இப்படி ஆன உடனே அதாவது இந்த தாயார் ஓடி வந்து ஏற்கனவே அவருடைய வார்த்தை அல்லது அவரை பற்றி அவர்கள் அறிந்திருந்தபடினால் கேட்டார்கள், அதாவது ஏதாவது செய்ய முடியுமா? செய்ய முடிந்தால் செய்யுங்கள். அதாவது கல்யாண வீடு, அந்த கல்யாண வீட்டுக்காரன் அவமானப்பட்டு போய்விடுவானே, ரசம் இல்லாவிட்டால் குறை சொல்லுவார்களே சொன்னபோது ஆண்டவர் அதாவது வேலை வரவில்லை, வேலை வரும்போது செய்வேன் என்று சொன்னார். அந்த அம்மா என்ன சொல்லிவிட்டு போனார்கள்? அதாவது அங்குள்ள வேலைக்காரரிடத்தில் சொன்னார், அப்படியே இருங்கள், அவர் என்ன சொல்கிறாரோ அப்படியே செய்யுங்க, அப்படியே செய்துவிட்டால் உங்களுடைய குறைகளை அவர் நிவர்த்தி செய்து விடுவார் என்று சொன்னார்கள் என்று யோவான் 2ஆம் அதிகாரம் 5வது வாக்கியத்தை வாசிக்கும் போது இப்படி நாம் பார்க்கலாம்.
அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படியே செய்யுங்கள் என்றாள்.
என்று சொல்லிவிட்டு அவர்கள் போய்விட்டார்கள். வேலைக்காரர்களும் அதற்கு பாத்திரவான்களாக இருந்திருக்கிறார்கள். கர்த்தருடைய வார்த்தை நம்புகிற விசுவாசிக்கிற வேலைக்காரர்கள் அவர்கள் அங்கே என்ன சொல்ல போகிறார் என்று அவருடைய வாயே தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பந்தி ஒரு பக்கம் நடக்கிறது, ரசம் இல்லை, என்ன சொல்ல போகிறார் என்று எதிர்நோக்கி காத்திருந்தார்கள். காத்திருந்த அவர்களுக்கு இயேசுனுடைய வாயிலிருந்து வார்த்தை புறப்பட்டது. அது விசுவாசிக்க முடியாத வார்த்தை. வெறும் தண்ணீரை கொண்டு கற்சாடிகளை நிரப்புங்கள் என்றார். ஆனால் இங்கே தண்ணீர் கேட்கவில்லை, ரசம்தான் வேணும். ஆனால் அந்த வேலைக்காரர்கள் அவர்கள் அவ்வளவு ஒரு நம்பிக்கையாக அந்த தாயார் சொல்லிவிட்டு போற வார்த்தை அப்படியே ஏற்றுக்கொண்டு அவர் என்ன சொல்கிறாரோ அப்படி செய்தார்கள் என்று 2ஆம் அதிகாரம் யோவான் 2ஆம் அதிகாரம் 7-9 வரைக்குள்ள வசனங்களை நாம் இங்கே காணலாம்.
இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள் என்றார்.
வாசிப்போம்.
அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரரிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். அந்த திராட்சரசம் எங்கிருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்தது என்று பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தபோது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான்.
மெச்சிக்கொண்டார்கள். அவமானப்படுகிற இடத்துல என்ன அவர்களை பாதுகாத்தது? கர்த்தருடைய வார்த்தை. தேவனுக்கு மகிமை. கடைசி நேரத்தில் அவருடைய வார்த்தை வெளிப்படும். அதற்கு காத்திருந்து அவர் சொல்லுகிற வார்த்தை வேதத்தில், அதாவது நிறைய லட்சக்கணக்கான வார்த்தைகள் இருந்தாலும் அந்த நேரத்திலே கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு கூட பேசும். இப்படி செய், இதை இப்படி செய், இப்படி என்றெல்லாம் சொல்லும். அல்லது இன்ன காரியம் உனக்கு தடையா இருக்கிறது, அதை விட்டுவிடு என்றும் சொல்லும். ஆனபடினால் கர்த்தருடைய வாய், அதாவது ஜெபத்திலே தியானத்தில் இருக்கும்போது நமக்கு கர்த்தர் என்ன சொல்ல போகிறார் என்கிறதை கவனிக்க வேண்டும். அவைகளை நாம் செய்துவிட்டால் பச்சை தண்ணீரும் ரசமாக மாறிவிடும். அங்கே நன்மை உண்டாயிரும், ஆசீர்வாதம் உண்டாகும், வருகிற மக்களுக்கு திருப்தி உண்டாகிவிடும் என்று இந்த சத்தியவேதம் சொல்கின்றபடினாலே ஆண்டவரை நான் சோதனைக்கிறேன். பரிசுத்தாவி பெற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த லோக வாழ்க்கையில அதாவது ஆறுதலற்று அமைதியற்று இளைப்பாறுதல் இல்லாமல் இருக்கிறோமா? அதற்கு பழைய ஏற்பாட்டில் அதாவது பக்தன் ஏசாயா தீர்க்க தரிசனமாக சொல்லுகிற வார்த்தையை கேளுங்கள். தேவனுக்கு மகிமை. நீங்கள் ஆவியை அடக்கிக் கொள்ள வேண்டாம், ஆவியை அவித்து போட வேண்டாம், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகின்றது. என்ன செய்யணுமா? அதாவது நம்முடைய ஜெபத்தில் அதாவது ஆவியானவருக்கு இடம் கொடுத்து அவர் என்ன நம்முடைய நாவிலிருந்து பேசுகிறார்? அந்நிய பாஷை, பரிகாச உதடு, இதன் மூலமாக எதற்கு பேசுகிறார் என்றால் இளைத்து போன நமக்கு இளைப்பாறுதல் தரும்படியாக என்று எழுதியிருக்கிறது. அதை இன்றைக்கு அநேகர் கேட்க மாட்டோம், அந்த வார்த்தையை இப்படி கேட்க மாட்டோம், அப்படி அது எனக்கு வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார்கள் என்று அதாவது பழைய ஏற்பாட்டில் ஏசாயா சொல்லுகின்றார். ஏசாயா 28 வசனம் 11 12 வாசிக்கலாம். ஆனபடினால கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு நாளைக்கு அதாவது ஒரு தடவையாவது அல்ல உங்களுடைய ஜெப வேளையில் உங்களுடைய நாவிலிருந்து அந்நிய பாஷை பரிகாச உதடு வருவதற்கு இடம் கொடுங்கள். அது உங்களுக்கு அமைதியை, நிம்மதியை, ஆறுதலை பெருகச் செய்யும் என்று வேதம் சொல்லுகின்றது. வாசிப்போம்.
பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோடு பேசுவார். இதுவே நீங்கள் இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க
இளைத்தவனை இளைப்பாறப்படத்தக்க இளைப்பாறுதல்.
இளைப்பாறுதல், இதுவே ஆறுதல் என்று அவர்களுடைய அவர்கள் சொன்னாலும் கேட்க மாட்டோம் என்கிறார்கள்.
கர்த்தருடைய வார்த்தையை கேட்க மாட்டோம், நம்ப மாட்டோம். அது என்னது? சும்மா என்ன ஒரு அது ஒரு பரிகாச உதடு, என்ன ஒரு அந்நிய பாஷை, இதுலையா? இதுல தான் இருக்குது. இதை நீங்கள் பேசிக்கொண்டே இருந்தால் உங்களுடைய சரீரம் முழுவதும் ரெஸ்ட்ல ஆகிவிடும். உங்களுடைய சொந்த அறிவு ஞானம் எல்லாம் அப்படி அமைதியா இருக்கும். ஆவியானவர் உங்களிலிருந்து பேசுவார். அந்த அனுபவத்தை உன்னத நிலையை இன்றைய கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் அடையவில்லை. ஏதோ உடம்பாட்டுறாங்க, அப்படி இருக்காங்க, அப்படி. அது ஒரு அனுபவம் தான். ஆனால் இங்கே என்ன சொல்லப்படுகிறது என்றால், இந்த உலகத்திலே பலவிதமான சூழ்நிலையிலே பலவிதமான நிலையிலே அதாவது அலசடிப்படுகிற இருதயத்திற்கு ஒரு அமைதி, ஒரு ஆறுதல், ஒரு நிம்மதி எப்படி கிடைக்கிறது என்றால், இளைத்து போனவருக்கு இளைப்பாறுதலையும் இளைப்பாறுதலையும் அமைதியும் அவர் கொடுக்கிறது. அப்படி நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்னால் கேட்க மாட்டோம் என்கிறார்கள். இன்றைய கிறிஸ்தவர்கள் இந்த இது எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அப்படினால் அவர்களுக்கு அமைதி இல்லையே, அமைதி இல்லையே, ஆறுதல் இல்லையே, வாழ்க்கையில நிம்மதி இல்லையே. நிம்மதி உண்டாக இதை நாம் செய்ய வேண்டும். தேவனுக்கு மகிமை. அவருடைய சமூகத்தில் இருந்தபோது நாம் அந்நிய பாஷையிலே பரிகாசத்தோடு நாம் பேசிக்கொண்டே இருக்கும்போது நமக்கு ஒரு உள்ளிருந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி, குழந்தை விட்டு எறிகிற ஒரு சந்தோஷம் நமக்குள்ளதை பொங்கி இந்த அமைதியற்ற நிலையை நம்ம விட்டு எடுத்து போடுகின்றது. ஆனபடியினால் தேவனுடைய ஜனங்களை இந்த வார்த்தையை கேட்கின்றவர்களே அப்படி செய்யுங்கள். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை. உங்களுக்கு எல்லா குறைவுகளை மாற்ற இயேசு இந்த வார்த்தையை இன்று உங்களுக்கு அனுப்புகிறார். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். வலை கிழிந்து போகத்தக்கதாக கர்த்தருடைய வார்த்தையை கை கொண்டதினால் அவர்களுக்கு உண்டாயிற்று. இங்கே ஒரு வசனம் சொல்லுகின்றது, இடம் கொள்ளாமற் போக மட்டும் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை வருஷிப்பேன், வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று வேதம் சொல்லுகின்றது. இது சேனைகளின் கர்த்தருடைய வார்த்தையை சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது செய்யாமல் விடுவதற்கு சத்துரு இன்று ஜனங்களிடத்திலே போராடுகிறான். போராடி அதாவது இந்த பிரமாணத்தை நிறைவேற்ற விடாமல் ஏதோ மனிதனுக்கு கொடுக்கிறோம், மனிதனுக்கு கொடுக்கவா, ஏன் அப்படியெல்லாம் எண்ணத்தை கொடுக்கிறான். இல்லை, கர்த்தருடைய சத்திய வேதம் சொல்லுகிறது. மல்கியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10வது வாக்கியத்தை நாம் வாசிக்கலாம்.
என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களையெல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
பூமியில எவ்வளவு வறட்சிகள், வறுமைகள் இதுகளெல்லாம் ஏற்பட்டிருக்கலாம், எல்லாம் ஏற்பட்டிருக்கலாம். ஒரு மனிதன் தேவ பிரமாணத்தை தேவன் வாயிலிருந்து புறப்பட்ட சொல்லை சொல்லுகிறார். சேனைகளின் கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஆனபடினால இந்த வார்த்தையை யார் கை கொள்கின்றார்களோ அவர்களுக்கு எங்கே இருந்து ஆசீர்வாதம் வரும்? வானத்தின் பலகணிகளை திறந்து. அது எப்படி என்று நினைக்கிறீர்களா? நடக்கும். இதை சொல்ற ஜனங்களை 40 ஆண்டு காலமாக வானத்தின் தானியத்தினால், வானத்திலே தூதர்கள் சாப்பிடுகிற அப்பத்தினால அவர்களை போஷித்தார் அல்லவா? அந்த தேவன் தான் இந்த வார்த்தை சொல்கின்றார். தேவனுக்கு மகிமை. ஆனபடினால் உங்களுடைய வாழ்க்கையில அதாவது நிறைந்த நன்மை, நிறைந்த ஆசீர்வாதம் உண்டாக நீங்கள் என்ன செய்யணும்? அதாவது கர்த்தர் சொல்லுகிறதை செய்ய வேண்டும். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறதை கேட்க வேண்டும். அவர்களை உதாசீனம் பண்ணக்கூடாது. அது செய்வீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த லோகத்துக்குரிய ஆசீர்வாதம் மட்டுமல்ல, பரலோகத்தின் ஆசீர்வாதம் இதை தாண்டி இருக்கிறது. தானியம், திராட்சரசம் இவைகளெல்லாம் பெருகியிருக்கிற அதாவது மனிதர்களுக்கு இருக்கிற சந்தோஷத்தை விட அதை விட அதிகமான சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தார் என்று பக்தன் சொல்கின்றார். அந்த சந்தோஷம், அந்த ஆசீர்வாதம் அதாவது நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் கர்த்தர் சொல்லுகிறதை செய்வோம். கர்த்தர் சொல்லுகிறதை கேட்க மாட்டோம் என்று சொல்லக்கூடாது, அவைகளை செய்யணும். கேட்க மாட்டோம் என்று சொல்லுகிறவர்கள் தவித்து இளைத்து போய் தான் இருக்கிறார்கள். இளைப்பாறுதல் இவைகளுக்குள் தான் இருக்கிறது. தேவனுடைய பிரமாணங்களை கை கொள்ளும் போது உங்களுக்கு இடங்கொள்ளாது போக மட்டும் தேவ ஆசீர்வாதம் வானத்தின் பலகணியிலிருந்து மேலே இருந்து அது உங்களுக்கு இறங்கி வருகிறதாக, ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறதாக இருக்கிறது என்பதை உங்களுக்கு அறிவித்துக் கொள்கிறோம். ஒரு வசனம் வாசிங்க பாருங்க. தேவனுக்கு மகிமை. முதல் முதல் இந்த தசோபாகம், இந்த பிரமாணத்தை கை கொண்டவர் அதாவது ஆபிரகாம். தேவனுக்கு மகிமை. இந்த ஆபிரகாம் அதுவரைக்கும் வெளிப்படாத தெரியாத மெல்கிசேதேக்கு என்ற ஒரு ஆசாரியன் மறைந்திருந்த அவர், பரலோகத்தில் இருந்த அவர் இறங்கி வருகின்றார். வந்து இந்த ஆபிரகாமிடத்தில் என்ன வாங்குகிறார்? இந்த தசோபாகம் வாங்குகிறார். முதல் முதல் இந்த ஆபிரகாமுக்கு அவர் அப்பம் ரசமும் கொடுத்தார் என்று நாம் காணுகிறோம். அங்கே இருக்கிறது. ஆனபடியினால் இந்த ஆபிரகாமை கர்த்தர் என்ன விட்டுட்டாரா? இடங்கொள்ளாமற் போகும்படி ஆசீர்வதித்தார். அவர்கள் லோத்துவும் லோத்துடைய வேலைக்காரர்களும் ஆபிரகாமுடைய வேலைக்காரர்களும் அவருடைய மந்தைகளை ஒன்றாக வைத்து நடத்த முடியாத அளவுக்கு, பூமி தாங்கக்கூடாத அளவுக்கு அவ்வளவு ஆசீர்வாதம் பெருகிட்டு என்று சத்திய வேதம் சொல்கிறது. ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் 18 முதல் 20 வரைக்கும். பஸ்.
அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாயிருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்து, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக, உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான்.
கொடுத்தான், பெற்று கொண்டான். வேலைக்கார், வேலைக்காரிகள், ஆடு மந்தை, மாட்டு மந்தை, எல்லா மந்தைகளும் இடங்கொள்ளாமல் பூமி தாங்கக்கூடாத அளவுக்கு தேவன் அவரை ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்கிறது. சத்தியத்தை கேட்கின்ற அருமையானவர்களே, இன்று நமக்கு நம்முடைய காதில் விழுகிற வார்த்தை என்ன என்றால், உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகின்றோம், உம்முடைய வார்த்தையின்படியே செய்கிறோம் என்று சொல்லி செய்தார்கள். அவருடைய வலை கிழியத்தக்கதாக இடங்கொள்ளாமல் போகுமட்டும் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றார்கள். கர்த்தருடைய வார்த்தையை முக்கியப்படுத்துங்கள். வீணான வழிபாடுகள் செய்யாதீர்கள். கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் வீணான வழிபாடு செய்யாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார் இந்த வேதாகம வார்த்தைகள், அதை கடைபிடியுங்கள். கடைபிடித்து இங்கேயும் அங்கேயும் பரலோகத்திலும் நீங்கள் மிகுதியான ஆசீர்வாதத்தை பெறுவீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. கர்த்தாவே ஸ்தோத்திரம், கர்த்தாவே ஸ்துதிக்கிறோம். நீர் சொன்ன வார்த்தை, நீர் தந்த வார்த்தை சொல்லும்படியாக செய்தீர். கர்த்தாவே, இந்த வார்த்தையிலே ஜீவன் உண்டு என்று நாங்கள் காணுகிறோம் சுவாமி. கேட்கிறவர்கள் எப்படியோ என்று விட்டுவிடாதபடி கர்த்தாவே, தங்களுக்கு தேவனால் கிடைக்கிற வேதனை இல்லாத ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்திலேயும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து நித்திய ராஜ்யத்தை சுதந்திரிக்க கர்த்தர் ஆயத்தப்படுத்துவீராக. கிருபையாரு சுவாமி, ஆசீர்வதியும். அனுப்பின காரியமாய் வார்த்தைகள் அது வாய்க்க பண்ணட்டும், அது செயல்படட்டும், கிரியை செய்யட்டும். இப்படி அருமை நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. தாங்கும் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord.